கோபத்தை வந்து ஒரு பைத்திய நிலை என்பதாக சொல்வார்கள். கோபத்தை ஒரு பைத்திய நிலை என்பதாக சொல்வார்கள். தமிழ்ல ஒரு அழகான பழமொழி சொல்வாங்க, ஆத்திரக்காரனுக்கு எது மட்டு, புத்தி மட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான ஒரு பழமொழி அது. அந்த நெருப்புள்ள அடுப்புல வந்து ஏதாவது ஒரு உயிரினம் போய் இருக்க முடியுமா? ஒரு நெருப்புள்ள ஒரு அடுப்பு, நல்ல தீ ஜுவாலை எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடுப்புல ஏதாவது ஒரு உயிரினம் போய் படுக்குமான்னு சொன்னா படுக்கவே செய்யாது. அதே மாதிரி கோபமுள்ள மூளையில அறிவு இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நாம் என்ன செய்யணும், முதல் கட்டமாக நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சாதாரணமா இதை எப்படிங்கிற வகையில நம்ம விளக்குறோம். இந்த பகுத்தறிவு இல்லாம போயிரும் அப்படிங்கிறத வந்து சாதாரணமாக விளக்குறோம். அதாவது நான் இப்ப மனுஷனா இருக்கிறேன், இந்த கோபப்படுற சமயத்துல சில ஆட்கள் பேசுவாங்க. எப்படி பேசுவாங்கன்னு சொன்னா, நான் மனுஷனா இருக்கிறேன், என்ன நீ மிருகமா மாத்திராது. சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? நான் மனுஷனா இருக்கிறேன், பேசிக்கிட்டு இருக்கிற உன்னோட ரொம்ப நீ ஆத்திரம் விட்டா என்ன ஆயிருவேன், மிருகமா போயிருவேன் அப்படிங்கிற வகையில நம்ம வார்த்தையில என்ன செய்வோம், சொல்லுவோம். இது அல்லாம என்ன இந்த கோபத்துல நீங்க சில ஆட்கள் சொல்லுவாங்க, என்னோட ஒரு முகத்தை தான் நீ என்ன செய்யற, நீ பாக்குற, இன்னொரு முகம்னு இருக்குது, அதை நான் காட்டுன்னு வைங்க நீ தாங்க மாட்ட அப்படிங்கிற வகையில நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். இது அல்லாம சாதாரணமாக என்ன பாக்குற, என்னை வந்து நீ கொலைகாரனா நீ மாத்திராது, கொலைகாரனா நெஞ்சிராத, நீ மாத்திராது. இப்படியாக அந்த நம்முடைய வார்த்தையாடலை வைத்து அந்த பகுத்தறிவு அகன்று மிருக நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கோபம் உருவாக்கிவிடும். அது கோபத்தினுடைய ஒரு விளைவாக இருக்கிறது. அதாவது எது மைனஸோ அதை வந்து பெருமையாக சொல்லக்கூடிய வகையில இந்த கோபத்தை வந்து நம்மளை உருவாக்கிறோம். நாம சாதாரண நேரத்துல இப்படி சொல்லுவோமா, நான் மிருகம் ஆயிருவேன் நம்ம சொல்லுவோமா? அப்படி சொல்ல மாட்டோம். அப்ப சாதாரணமாக எது மைனஸாக இருக்கிறதோ அதையே பெருமையாக சொல்லக்கூடிய வகையில நாம என்ன செய்யணும், சொல்லிடுவோம். சாதாரண நேரத்துல அந்த மாதிரி நாம என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கோப நேரத்துல நீதிபதிகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க, நீங்க தீர்ப்பு சொல்லாதீங்க. ஒரு ஆத்திரமாக இருக்கிற சமயத்துல நீங்க என்ன செய்யாதீங்க, தீர்ப்பு சொல்லாதீங்க, கொஞ்சம் ஆற அமர தீர்ப்பு சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்கிறாங்க. அழகான முறையில சொல்லி காட்டிருக்கிறாங்க.